உங்களுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர் கரிகாலனை வெற்றி பெற வைப்போம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி வேட்பாளராக தேவேந்திரகுல தலைவர்களில் ஒருவரான கரிகாலன் அறிவிக்கப்பட்டுள்ளார். தேனி பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவித்துள்ளார். சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டவர், சீமான் பாதையில், தமிழ் தேசிய பாதையில் பயணிப்பவர் கரிகாலன். கரிகாலன் ஒரு சிறந்த பேச்சாளர். நம்முடைய தமிழ் தேசிய பாதையில் அவர் பயணித்து வருகிறார். தேவேந்திரகுல மக்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார். தேவேந்திரகுலத்தில் உள்ள போலி அரசியல்வாதிகளை வெளிப்படுத்தி வருகிறார். தேவேந்திரகுலத்தை ஏமாற்றி வருபவர்களை வெளிப்படுத்தி வருகிறார். நான் தேவேந்திரன் தான் என்று சொல்லி பொய் சொல்லி அரசியல் பண்ணுபவர்களை அவர்களுடைய தோலை உரித்து வெளிச்சம் போட்டு காட்டி வருகிறார். தேவேந்திர குலத்துக்காக போராடி வருகிறார். பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராடி வருகிறார். அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவருடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தேவேந்திரகுல மக்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் அவருக்கு வாக்களிப்பார்கள். தேவேந்திரகுல தலைவரான கரிகாலன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் 100க்கு 100% அப்படியே கரிகாலனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகிற தேவேந்திரகுல தலைவர் கரிகாலனை வெற்றி பெற வைப்போம். அவரை தமிழக சட்டசபைக்கு அனுப்புவோம்.